ஹாய் நண்பா, பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு நாளை வெளியேற போகும் இரண்டு போட்டியாளர்கள் யார் அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு போட்டியாளர்களுமே ஒரு டாப் போட்டியாளர்கள் தான். அதிலும் குறிப்பாக ஒரு போட்டியாளர் வின்னருக்கு தகுதியான போட்டியாளர். அவங்களும் நாளை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க. ஸோ வெளியேறக்கூடிய இரண்டு போட்டியாளர் யார் அப்படின்ற பார்க்கறதுக்கு முன்னாடி, ஸோ நாளை எந்த இரண்டு போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும், அது மட்டும் இல்லாம டைட்டில் வின்னராக எந்த போட்டியாளர் வர வாய்ப்பு இருக்கு, யாரு வர வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சோசியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் பரவிட்டு வருது. ஸோ கடைசி நேரத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எந்த ஒரு காரணத்தினால அப்படின்னா ஒரு சிலர் டைரக்டாக ஃபினாலே வந்து போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 4 போட்டியாளர்களுக்கு மட்டும்தான் ஓட்டிங் வந்து நடைபெற்று வருது. இந்த ஒரு காரணத்தினால ஓட்டிங்கில் டாப்பில் இருக்கிற போட்டியாளருக்கும் அது மட்டும் இல்லாம ஃபினாலே போன போட்டியாளருக்கும் நிறைய போட்டி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதனால கடைசி நேரத்துல யாரு வெற்றி பெறுவாங்க அப்படின்றது நமக்கு வந்து தெரிய வரும். அதன் அடிப்படையில் தற்போது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 3,32,459 ஓட்டு வாங்கி முதல் இடத்துல திவ்யா வந்து இருக்கிறாங்க. ஸோ அதற்கு அடுத்து 1,83,071 ஓட்டு வாங்கி இரண்டாவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. அதாவது சபரி மற்றும் திவ்யா இந்த இரண்டு பேருமே இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற மாட்டாங்க. ஸோ இவங்களை தவிர்த்து விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா 60,841 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ விக்ரம் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாம குறைவான ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான்காவது இடமான கடைசி இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 47,512 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் கடைசி இரண்டு இடத்துல அரோரா மற்றும் விக்ரம் வந்து இருக்கிறாங்க. இதனால இந்த வாரம், அதாவது நாளைக்கு அரோரா மற்றும் விக்ரம் இந்த இரண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க. ஒரு எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அரோராவும், அது மட்டும் இல்லாம கண்டிப்பாக இந்த வாரம் இரண்டு எவிக்ஷன் தான் வந்து இருக்க போகுது. அதன் அடிப்படையில் விக்ரம் மற்றும் அரோரா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க. இந்த ஒரு காரணத்தினால திவ்யா, சபரி மற்றும் சாண்ட்ரா இந்த 3 போட்டியாளர்களுக்கும் கடுமையான போட்டி வந்து பாத்தீங்கன்னா இருக்க போகுது. இந்த 3 பேர்ல யாரு டைட்டில் வின்னராக வரப்போறாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு அந்த வெற்றியாளர் யார் அப்படின்றது நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நாளை விக்ரம் மற்றும் அரோரா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதியாக இருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஓகே நண்பா, thank you.